அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கரிம சேர்மங்களினுடைய IUPAC-யினுடைய பெயரை பார்க்கலாம். இது ஏன்னா இது சம்பந்தமாக எப்படியா இருந்தாலும் ஒரு கொஸ்டின் வந்து அவங்க வந்து அமைச்சு கொடுத்துட்றாங்க. அதனால் இதை கொஞ்சம் கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துக்கலாம். அதாவது ஆல்கஹால்னு சொல்லி பார்க்கும்போது அதில் என்னென்ன இருக்குது? Methanol, ethanol, propanol, butanol, pentanol. ஆல்டிகைடுன்னு பார்க்கும்போது methanal, ethanal, propanal, butanal, pentanal. Ketone அதாவது ஆல்கஹாலுங்கிறது ஆல் ஆல் ஆல்னு முடியும், டிகைடுங்கிறது நேல்னு முடியும், கீட்டோன் அப்படிங்கிறது இன்னுன்னு முடியும், கார்பாக்சிலிக் அப்படிங்கிறது நாயிக் அமிலம் அப்படின்னு சொல்லிட்டு முடியும். இப்போ கொஞ்சம் இதை ஈஸியாக விளங்கிக்க பாருங்க. ஆல்கஹால் அப்படிங்கிறது methanol, ethanol, propanol, butanol, pentanol. ஆல்டிகைடுங்கிறது methanal, ethanal, propanal, butanal, pentanal. கீட்டோனில் பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டும் கிடையாது, புரோப்பனேல், பியூட்டனேல், பென்டனேல். கார்பாக்சிலிக் அமிலத்தில் மெத்தனாயிக் அமிலம், எத்தனாயிக் அமிலம், புரோப்பனாயிக் அமிலம், பியூட்டனாயிக் அமிலம், பென்டனாயிக் அமிலம். இப்போ இதனுடைய இதெல்லாம் பேருங்க, அந்த குறியீடுகளை எல்லாம் பார்த்துக்கங்க. மெத்தனாலுக்கு பார்த்தீங்கன்னா CH3OH. அதுக்கப்புறம் எத்தனாலுக்கு வந்து நடுவில் ஒரு CH2 போட்டுக்கோங்க. ஈஸியாக சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. பேஸ் வந்து ஆல்கஹாலை பொறுத்த வரைக்கும் CH3OH, எத்தனாலுக்கு நடுவில் ஒரு CH2 CH3 CH2OH, ப்ரொப்பனாலுக்கு வந்து இன்னொரு CH2 CH3 CH2 CH2 OH. பியூட்டனாலுக்கு வந்து எத்தனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3 சேர்த்துக்கங்க, CH3 CH2 CH2 CH2OH. பென்டனாலுக்கு வந்து CH3 CH2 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 CH2OH. இப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 4 சேர்க்கணும் இதுக்கு. அப்போ methanol, ethanol, propanol, butanol, pentanol இந்த வரிசை வந்து மாறாமல் படிச்சுக்கோங்க. இது அப்படியே தான் எல்லாத்துக்குமே, அந்த பின்னாடி வருகின்ற பேர் மட்டும்தான் மாறி வரும். நான் உங்களுக்கு ஈஸியாக புரியுறதுக்காண்டி இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேங்க. Methanol, ethanol, propanol, butanol, pentanol. மெத்தனாலுக்கு வந்து பேஸ் வந்து CH3OH, நடுவில் ஒரு CH2 சேர்த்தா எத்தனால், 2 சேர்த்தா ப்ரொப்பனால், 3 CH2 சேர்த்தா பியூட்டனால், 4 CH2 சேர்த்தீங்கன்னா பென்டனால். ரொம்ப முக்கியமானது பார்த்துக்கோங்க. ஆல்டிஹைடுன்னு சொன்னால் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இதில் மெத்தனால்னு பார்த்தோமா, இதில் மெத்தனேல் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். HCHO இதில் வந்து அடிப்படை இதுதான். எத்தனேலுக்கு பாருங்க CH3 HCHO. முன்னாடி உள்ள நான் சிம்பிளாக புரியுறதுக்காண்டி சொல்கிறேன். இதனுடைய வாய்ப்பாடுகளையும் ஒன்று ஒன்றையும் வகுப்பில் நம்ம விளக்கி சொல்லியிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக உங்களுக்கு வந்து புரியுறதுக்கு ஈஸியாக விளக்குறேன், வேற ஒன்றும் கிடையாது. எத்தனேலுக்கு பார்த்தீங்கன்னா CH3 CHO. அப்போ அடுத்தது பாருங்க, ப்ரொப்பனேலுக்கு வந்து CH3 CH2 CHO. பியூட்டனேலுக்கு வந்து CH3 CH2 CH2 CHO. CH3 CH2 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 CHOங்கிறது பென்டனேல். இது அப்படியே கொஞ்சம் பாருங்க. மெத்தனேலுக்கு பார்த்துக்கங்க. எல்லாத்துக்கும் இதில் காமன் வந்து என்னது? CHO. ஏன்னு முடிஞ்சதுன்னா ஆல்டிஹைடுங்கனுடைய ஃபார்முலா பார்த்தீங்கன்னா CHO. அப்போ முதல்ல வந்து என்ன பார்த்துக்கோங்க, ஹெச்சுங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்ததில் எத்தனேலுங்கிறத ஹெச்சுங்கிறத எடுத்துட்டு CH3 சேர்த்துக்கோங்க. அடுத்ததில் வந்து CH3யோட ஒரு CH2 சேர்த்துக்காங்க. பியூட்டனேலுக்கு வந்து ரெண்டு CH2வை நடுவில் சேர்த்துக்காங்க. பென்டனேலுக்கு வந்து மூணு CH2வை நடுவில் சேர்த்துக்காங்க. இப்படி தான் இதுக்கு பார்த்துக்கோங்க. அடுத்து கீட்டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு கிடையாது, புரோப்பனேன், பியூட்டனேன், ஃபென்டனேன். அப்போ வந்து இதுக்கு பாருங்க, இதுக்கு முதல்ல வந்து முன்னாடி ரெண்டுத்துக்கும் முதல்ல CH3. நான் ரொம்ப எளிமையாக இருக்கிறதுக்காண்டி இப்படி உங்களுக்கு ரேண்டமாக சொல்லித்தரேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரொப்பனேன்ங்கிறது பார்த்தீங்கன்னா முதல்லையும் CH3 சேர்த்துக்கோங்க, பின்னாடியும் CH3 சேர்த்துக்கோங்க, நடுவில் ஒரு CO. பியூட்டனேனுக்கு வந்து முதலையும் CH3யா, மறு இடையிலையும் கடைசிலையும் CH3, இடையில ஒரு CO CH2. அடுத்து பென்டனேனுக்கு வந்து CH3 CO CH2 CH2 CH3. இதுதான் கீட்டனுடைய கார்பாலிக், அது கீட்டனுடைய வாய்ப்பாடு. அதே மாதிரி பார்த்தீங்க கார்பாக்சிலிக் அமிலம். மெத்தனாயிக் அமிலத்துக்கு என்னது? HCOOH. Ethanoic அமிலத்துக்கு நடுவில் ஒரு CH3 சேர்த்துக்கோங்க, CH3 COOH. Propanoic அமிலத்துக்கு CH3 CH2 COOH, அடுத்து இன்னொரு CH2 சேர்த்துக்கோங்க. பியூட்டனாயிக் அமிலத்துக்கு CH3 CH2 CH2 COOH. Pentanoic அமிலத்துக்கு CH3 CH2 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 COOH. இது எல்லாமே ஒன்றுமே இல்லைங்க, பேஸு ஒன்றே தான். அதுக்கு நடுவில் எத்தனை CH2 சேர்க்கிறது, எத்தனை CH3 முன்ன சேர்க்குறதா பின்ன சேர்க்குறதா, அந்த வேறுபாடுகள் அடிப்படையில் தான் இது இருக்குது. கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், பார்த்து படிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.